குணமிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுருநேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது மிதுன ராசிக்கு இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை எப்படி இருக்கப் போகிறது என்பதை காண உள்ளோம். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அவரோடு சூரிய பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இது ஒரு நல்ல ஒரு ஆதாயமான ஒரு நேரம். அதோடு மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு அதிபதியான புத பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு ஆதாயத்தையும் லாபத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய ஒரு யோகம். மேலும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருப்பதும் நல்ல ஒரு யோகம். அடுத்தபடியாக இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிர பகவானுக்கு பன்னிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் கிடையாது. அவர் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி, புகழ் பதவி பட்டங்களை கொடுக்கின்ற சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுவது நல்ல ஒரு அற்புதமான ஒரு யோகம். அவர் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்படி என்றால் எதிரிகள் ஓட ஓட ஓடி விடுவார்கள். அதே சமயம் எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிக்கின்ற தைரியம், ஆற்றல், மன துணிச்சல் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். புத பகவான் உங்கள் வாக்குஸ்தானம், உங்கள் ராசி அதிபதி இரண்டாம் இட தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது பணம் பல வழியில் சரளமாக வந்து கொண்டே இருக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் என்னென்ன திட்டங்கள் தீட்டினீர்களோ, என்னென்ன செய்ய வேண்டும் முயற்சித்தீர்களோ, முயற்சி செய்து முயற்சி செய்து தடைபட்டு வந்தது இல்லையா, அது இனி தள்ளி போகாமல் உடனே எடுத்தோம் முடித்தோம் என்று வெற்றி தருகின்ற ஒரு காலத்தில் வந்து அமைகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு நட்பு கிரகமான சூரிய பகவானும் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான சுக்கிர பகவானும் உங்கள் ராசி அதிபதி நல்ல இடங்களில் உலாவதனால் நல்ல சரளமான பணம் வருவது, அழகான ஒரு பதவியில் சென்று அமர்வது, ஏன்னா ஒன்பதாம் இடம் பதவி குறிப்பது, பதவியில் சென்று அமர்வது, பாக்கியஸ்தானங்கள் அனைத்தும் உங்களை தேடி, ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பாக்கியங்கள் அனைத்தும் தேடி வரும். என்னென்ன பாக்கியம்? புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், நில பாக்கியம், வாகன பாக்கியம், என்னென்ன பாக்கியங்களோ அத்தனை உங்களை வந்து சேரப்போகிறது. பிதாக்களின் சொத்து உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதாவது தந்தையை குறிக்கிற இடம் ஒன்பதாம் இடம். அங்கு சு சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று நிற்பதனால் தாத்தா சொத்து சேர்ந்து என்னென்ன ராகுவும் அங்கு அமர்ந்திருக்கிறார். தாத்தா சொத்து, பிதா சொத்து இரண்டுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே வந்து சேருகின்ற ஒரு நாளமாக அமைகிறது. மேலும் ஒன்பதாம் இடத்தை குருவின் பார்வை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுவார்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதி. இந்த நாளிலே ஏழாம் இடம் என்ன? வண்டி, வாகனம், தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுதல், வெகுஜன தொடர்பு, புதிய வியாபாரம் ஆரம்பித்தல், புதிதாக தொழில் தொடங்குதல், என்னென்ன நீங்கள் நினைத்தீர்களோ அதை அனைத்தும் வெற்றிகரமாக செய்து முடிக்கின்ற ஒரு காலமாக இது அமைகிறது.
மேலும் வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே செவ்வாயும் கேதுவும் இணைந்திருப்பது நல்ல ஒரு தைரியம், வீர தீர செயல்கள் புரிந்து சாதனை படைக்கின்ற ஒரு காலகட்டமும், புதிதாக வேலை தேடி வருவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதும், இப்போது நீங்கள் பதவி உயர்வு எதிர்பார்த்திருந்தால் அது கிடைப்பதும், வெளிநாட்டில் சென்று சுற்றுலாவோ அல்லது தொழிலுக்காகவோ அல்லது கல்விக்காகவோ வெளி திட்டமிட்டிருந்தால் அந்த திட்டம் இனிதே நிறைவேறுகின்ற ஒரு காலமாக இந்த காலம் அமையப் போகிறது. கடன் சுமை தீர்ந்துவிடும். ஏனென்றால் ஆறாம் இடத்தை குரு பகவானின் பார்வையும் சுக்கிர பகவானின் பார்வையும் இருப்பது நல்ல ஒரு அற்புதமான ஒரு நிலைப்பாடு. ஏனென்றால் ஆறாம் இடம் சத்ரு ரோக ரணம் என்று கூறுவார்கள். இங்கு வந்து நோய், எதிரி தொல்லை, கடன் சுமையை குறிக்கின்ற இடம். அதை சுக்கிர பகவான் பார்வையிடுவது பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வதனால் கடன் தீரும், நோய் தீரும், எதிரி ஓடோடு விடுவார்கள், வழக்கு உங்களுக்கு சாதகமாக வரும், வழக்கில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு ஒரு சுமூகமாக பெரிய சொத்தோ அல்லது வீடோ அல்லது நிலமோ வழக்கால் இதுவரை உங்கள் கைக்கு வராமல் தடைபட்டு தடைபட்டு வந்திருந்தது. இப்போது அந்த இடத்தை சுக்கிர பகவான் பார்வையிடுவதனால் நல்ல ஒரு சமாதானமோ அல்லது உங்களுக்கு வெற்றி பெற்று அந்த இடம் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தும். மேலும் ஒன்பதாம் இடம் என்று சொன்னேன் இல்லையா, அது கூட்டு சொத்தாக இருக்கலாம் அல்லது பங்காளிகள் சொத்தாக இருக்கலாம், பிரச்சனை இருந்திருக்கலாம், அது ஒரு பேசி ஒரு முடிவுக்கு வருகின்ற ஒரு காலம் இந்த காலம் கணிந்து வருகிறது மிதுன ராசிக்கு. மேலும் அரசியலில் நல்ல ஒரு புகழ். ஏனென்றால் உங்கள் ராசியிலே சூரியனும் குரு அமர்ந்திருப்பு, இரண்டு ராஜகிரகங்கள் அமர்ந்திருப்பதனால் அரசியலில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு உயர் பதவி என்ன நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ அந்த பதவி உங்களை சேரும். ஏதாவது ஒரு பதவி, அதாவது மாவட்ட செயலாளர் தொடங்கி வட்ட செயலாளர் வரைக்கும் உங்களுக்கு தகுதிக்கேற்ற ஒரு பதவி நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்தது அது இப்போது வந்து சேருகின்ற ஒரு காலமாக அமைகிறது. பதவி குறிக்கின்ற இடத்திலே குருவின் பார்வையை பதிவதனால் இன்னும் சிறப்பு. மேலும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை சூரியனும் குருவும் சேர்ந்து பார்ப்பது நல்ல வியாபாரத்தில் சூடுபிடித்தல், புதிய வாகனம் வாங்குதல், புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசப்படுதல், புதிதாக ஏதாவது ஒரு தொழிலோ அல்லது ஏதாவது ஒரு செய்ய வேண்டும் நினைத்தால் அதில் வெற்றி பெறுகின்ற ஒரு காலமாக அமைகிறது. பொன் பொருட்கள் குவிகின்ற காலம் இது, பணம் குவிகின்ற காலம், கடன் தீரும். நீண்ட நாட்களாக என்னென்ன திட்டம் போட்டீர்களோ, ஏனென்றால் கல்வியாளர்கள், கல்வித்துறையில் உள்ளவர்கள், அரசாங்கத்தில் எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு இது நல்ல ஒரு முன்னு. அதே சமயம் கமிஷன் கான்ட்ராக்ட் துறையில் உள்ளவர்களுக்கும், கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும், எழுத்தாற்றல் உள்ளவர்களுக்கும், சினிமா துறையில் உள்ளவர்களுக்கும், கவிதை எழுதுபவர்களுக்கும் இது நல்ல கனிந்து வருகின்ற ஒரு காலகட்டமாக அமைகிறது. நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் லாபத்தையும் அடைகின்ற ஒரு காலமாக இந்த காலம் அமைகிறது. திருமண தடை விலகும், புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும், புத்தம் புது வண்டி வாங்கி பவனி வருகின்றவர்கள். நீண்ட நாட்களாக நீங்கள் திருமண தடை இருந்தால் அந்த திருமண தடை நீங்கி நல்ல உங்களுக்கு தகுதிக்கேற்ற வரையினா குருவின் பார்வை ஏழாம் இடத்தை பதிவினால் உங்கள் தகுதிக்கேற்ற வரன் அமைந்து அமையப் போகிறது.
புத்திர சந்தான பாக்கியம் கிடைப்பது ஒன்பதாம் இடத்தை குரு. ஏன்னா திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்திர பேர் இல்லாத தம்பதிகளுக்கு இந்த குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது அற்புதமான ஒரு நிலை. புத்திர சந்தான பாக்கியம் கிடைப்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு. குருவின் பார்வை ஐந்து ஏழு ஒன்பது பார்வையிடுவதும் சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தை பார்வையிடுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் வாரி பொன் பொருளை வாரி வாரி வாழ்கின்ற ஒரு காலம். கேட்டதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் என்னென்ன நினைக்கிறீர்களோ அது நடக்கும். புத்தம் புது வண்டியில் பவனி வரப்போகின்றார்கள். விரைவில் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வார்கள். நீண்ட நாட்களாக இழுத்து கொண்டிருந்த வழக்கு உங்களுக்கு வெற்றி பெற்று அதன் பொருட்டு சொத்து உங்களுக்கு கைக்கு வந்து கிடைக்கின்ற ஒரு பொற்காலமாக இந்த காலம் அமைகிறது. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.